அர்ஜுன் அவங்க மாமா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஐயோ பசி தாங்க முடியலையப்பா, இவன் ஏன்ப்பா இப்படி நம்மளை கஷ்டப்படுத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏதாவது சாப்பிட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு இருக்காரு அர்ஜுனோட மாமா. அதை நமச்சிவாயம் ரெண்டு பேருமே கேட்டுட்டு இருக்காங்க. சரி இந்தா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள தள்ளுறாங்க. எடுத்து பார்த்தா சாப்பாடு வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் கிட்ட சொல்றாரு அவங்க மாமா. எடுத்து பார்த்தா சப்பாத்தி, என்னப்பா வெறும் சப்பாத்தி தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. இங்க பாரு தமிழ், நீ தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்கா என்னை வெளியே விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்றாரு. இவன் இப்படி தான்ப்பா பேசுவான், இவனை வெளியவே விடக்கூடாது, எப்படிலாம் கொடுமைப்படுத்திருக்கான் சரஸ்வதியை, அதுவும் குழந்தைய பாதிக்கிற அளவுக்கு, இவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிட்டு இருக்காரு. சரி இருப்பா கதவை திறந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாங்க. அதுக்குள்ள ஓடி வராங்க. அப்படியே ரெண்டு பேரையுமே தமிழ் பிடிக்கிறாரு. பிடிச்சி அப்படியே கொண்டு போய் பாத்ரூம்ல அடைக்கிறாரு. அடைச்சிட்டு தாப்பால் போட்டு வெளியே போட்டுட்டு வந்துட்டாரு. என்னப்பா இவன் கரெக்டாக நம்மள பாத்ரூம்ல போட்டு அடைச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனோட மாமா அர்ஜுன் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இப்போ என்ன பண்ண போறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னப்பா பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா கேட்கிறாரு. அதுக்குள்ள வெளியே தமிழ் நம்ம ரெண்டு பேருமே இருக்காங்க. இங்க பாரு தமிழ், நான் என்ன பண்ண போறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணாடி எடுத்து உடைக்கிறாரு. உடைச்சி அப்படியே கழுத்துல வச்சுட்டு, இங்க பாரு நீ கதவை திறக்கல அப்படியே கழுத்து அறுத்துன்னு செத்து போயிடுவேன், அதோட அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்றாரு. ஆமா உன்கிட்ட நான் இவ்வளோ டார்ச்சர் எதுக்கு அனுபவிக்கணும், நான் சாக போறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னு என்னப்பா இவன் சரியான பைத்தியக்காரன்ப்பா, ஏதாவது பண்ணாலும் பண்ணிப்பான், நம்ம இவனை வெளியே விட்டுடலாம்ப்பா அப்படின்னு நமச்சிவாயன் சொல்றாரு. எல்லாத்துக்கும் நீ தானே காரணம், நீ தானே எல்லாத்தையும் பண்ண, சரஸ்வதிக்கு எவ்வளோ கொடுமை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாரு. ஆமா நான் கொஞ்சம் ஒளிஞ்சிருக்கேன், ஒளிஞ்சா உன் மேலே டவுட் வரும் தான் நான் பண்ணேன், கடைசியில் நீங்கள் ராகினியை சமாதானப்படுத்திட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாரு இப்போ கதவை திறக்கறியா இல்லை கழுத்து அறுத்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நமச்சிவாயன் கேட்டுட்டு இருக்காரு. வீட்டுக்கு வெளியே பேசிட்டு இருக்காங்க அர்ஜுனோட அம்மா அக்கா ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. ஆமா இவன் தான் ஒளிஞ்சிக்கிறான், அது நமக்கு தெரியும், ஆனா மாப்பிள்ளை எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கும் அதாம்மா ஒண்ணுமே புரியல, தம்பியை பார்க்கதாம்மா போனாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ராகினி வராங்க. இரு இரு எதுவும் பேச வேண்டாம், ராகினி வரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராகினி வெளியே வராங்க. வந்தோடனே பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. என் பையனையும் காணும், என் மாப்பிள்ளையும் காணும், என்ன பண்றதே தெரியலையே ராகினி. சரி வா நம்ம அங்க போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. ராகினி பயங்கரமா ஃபீல் பண்ணி அழறாங்க. இங்க பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் என் வீட்டுக்காரும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு, என் வீட்டுக்காரும் காணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனோட அக்காவும் சொல்றாங்க. எங்களுக்கு எல்லாமே தமிழ் மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப போலீஸ் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. தமிழ் நம்ம ரெண்டு பேரையுமே நீங்க தான் கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கீங்களா, உங்க மேலதான் டவுட்டா இருக்கு, நீங்க தான் பரமுவை பின்னாடியே ஃபாலோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்றாங்க. சும்மா தான் நாங்கள் போனோம், நாங்கெல்லாம் கடத்தி வச்சில்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாரு. இங்க பாருங்க, கண்டிப்பா என் பிள்ளைய விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனோட அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ் நம்ம ரெண்டு பேருமே உள்ள போறாங்க. என்ன பையன் அர்த்தனுக்கு செத்துற போறான், எப்படியாவது கதவு திறந்து பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாத்ரூம் கதவு ஓப்பன் பண்றாங்க. பார்த்தா உள்ள அப்படியே பிடிச்சி தள்ளிட்டு அர்ஜுன் அவங்க அம்மா ரெண்டு பேருமே ஓடுறாங்க. ஐயோ என்னப்பா ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே தமிழ் நம்ம தெத்திட்டு வராங்க. பாக்குறாங்க சுத்தி ரோட்ல, அங்க ஒரு ஆட்டோ இருக்கு போயிடலாம்ப்பா வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா கூப்பிடுறாரு. ரெண்டு பேருமே ஓடுறாங்க. என்ன இவ்வளவு ஸ்பீடா வரீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்கார் கேட்கறாரு. உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரல, ஃபர்ஸ்ட் ஆட்டோ விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் அவங்க மாமா ரெண்டு பேருமே ஆட்டோல தப்பிச்சு போறாங்க.
பின்னாடி நமச்சிவாயம் தமிழ் அப்படியே ரெண்டு பேருமே பைக்கில் போகிறாங்க. போயிட்டு எப்படியாவது பிடிக்கணும்ப்பா, அவன் போயிட்டு போகிறான், உண்மையை சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. ராகினி பயங்கரமாக ஃபீல் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் அழுதுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அர்ஜுன் வராரு. வந்த உடனே அர்ஜுன் நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பயங்கரமாக போய் ஹக் பண்ணிக்கிறாங்க. நீ இல்லைனா நான் செத்தே போயிருப்பேன் தெரியுமா, எவ்வளோ நேரம் நாங்களும் எவ்வளோ கஷ்டப்படுறோம், போலீஸ்கிட்ட உன்னை தேட சொன்னோம், எப்படி வந்த, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை ராகினி, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராரு. அதே மாதிரி அர்ஜுனோட அம்மா அக்கா ரெண்டு பேருமே அழறாங்க. என்ன ஆச்சு, அந்த தமிழ் தான் உன்னை கடத்தி வச்சானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் கூப்பிடுறாங்க. என்ன ஆச்சு அர்ஜுன், எங்கே போனீங்க, ஏன் இவ்வளோ நாளாக காணும், எதுவுமே சொல்ல மாட்டேறீங்க, உங்களுக்கு யார் மேலே சந்தேகம் இருக்கா, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க போலீஸ். தமிழ் இந்த நமச்சிவாயம் ரெண்டு பேர் தான் இதெல்லாம் பண்ணாங்களா, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே அர்ஜுன் அமைதியாக இருக்காரு. என்ன நீங்கள் தான் பண்ணீங்களா, நான் அவ்வளோ சொன்னேன், நீங்கள் அவரை கடத்தி வச்சிருந்தா விட்டுருங்கன்னு நான் சொன்னேன்ல, கொஞ்சம் கூட நீங்கள் கேட்கவே இல்லைல்ல, உங்கள் தங்கச்சி தான் நான், எதுக்காக இவரை கடத்தி வச்சு இவ்வளோ கொடுமைப்படுத்திங்க பாருங்க, கையெல்லாம் ரத்தமாக இருக்குது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி தமிழ்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு தமிழ் சொல்கிறாரு, எதுவுமே பேசல, அப்படியே அமைதியாக இருக்காரு. அர்ஜுன் கிட்டே மறுபடியும் கேட்குறாங்க போலீஸ், தமிழ் தான் பண்ணானான்? இல்லை இல்லை, தமிழ்லாம் எங்களை கடத்தவே இல்லை, வேற யாரோ எங்களை கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையாவா சொல்கிறீங்க அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அர்ஜுன் யோசிச்சு பார்க்குறாரு. ரெண்டு பேருமே வராங்க ஆட்டோவில். வரும்போது முன்னாடியே வந்துட்டு பைக்கில் தடுத்து நிறுத்துறாங்க. ஆட்டோலேருந்து அர்ஜுன் அவங்க மாமா ரெண்டு பேருமே இறங்குறாங்க. ஏன்னா எங்கே போகிறீங்க, தப்பிச்சு போய் போலீஸ் ஸ்டேஷனில் உண்மையை சொல்ல போகிறீங்களா, இந்தா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனை காட்டுறாரு. அர்ஜுன் சொன்ன உண்மை எல்லாத்தையுமே அப்படியே வீடியோ எடுத்துட்டாரு. நீ மட்டும் போய் போலீஸ் ஸ்டேஷனில் நான் தான் காரணம்னு சொன்ன, நீ பேசின எல்லாத்தையுமே போட்டு காமிப்பேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாரு. சரி நான் உண்மையை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் அங்கேருந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டார். நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. இவனால தான் உண்மையை சொல்ல முடியாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி உண்மையை சொன்னால் நாம் பேசியிருக்கோம், அதுவும் நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே தமிழ் நமச்சிவாயம் ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷனில் சிரிக்கிறாங்க. அப்போ நாங்கள் எதுவுமே பண்ணலை சார் அப்படின்னு சொல்லிட்டு.